அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் ஜீவாதார உரிமையை மீட்பதிலே உண்மையிலே அக்கறை செலுத்துகிறதா ஸ்டாலின் திமுக அரசு என்கிற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. முல்லை பெரியாறிலே புதிய அணை கட்டுவோம், காவிரியிலே மேகதாது அணை கட்டுவோம், பாலாறிலே தடுப்பு அணை கட்டுவோம், கச்சத்தீவை தரமாட்டோம் என்கின்ற தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளுக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையிலே அண்டை மாநிலங்களிலும் அண்டை நாடுகளிலும் போர்க்குரல் எழுப்புகிற போது தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைக்கு முன்னுரிமை கொடுத்து திமுக மற்றும் திமுக கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே சாதித்து காட்டியது என்ன, சறுக்கியது என்ன என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தன்னகத்தே இரண்டு முறைக்கு மேலே தொடர்ந்து ஆட்சி அதிகாரம் என்ற நிலையிலே முழு சுதந்திரமும் முழு அதிகாரமும் இருந்த போதிலும் தன் தலைமையிலே செயல்படுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாதித்து காட்டியது என்ன, சறுக்கியது என்ன என்று சொன்னால், சாதித்து காட்டியது ஒன்றுமில்லை. இந்த நான்கரை ஆண்டுகளிலே திமுக ஆட்சியிலே சறுக்கியதுதான் ஏராளம் ஏராளம். அதனால் தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமை கேள்விக்குறி ஆயிருப்பது ஏராளம் ஏராளம் என்பது தற்போது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இந்த நிலையிலேதான் சமீபத்திலே ராமேஸ்வரம் சென்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இலங்கை உடனான கச்சத்தீவு பிரச்சனையை தற்போது அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற அரசு விழாவிலே பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்? மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்டு அந்த கடல் பகுதியிலே ராமேஸ்வரம் மீனவர்கள் தொழில் செய்ய வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் ராமேஸ்வரம் பயணத்திற்கு முன்பாகவே இலங்கை அதிபர் அனுரா குமார திசநாயகே அதிரடியாக கச்சத்தீவு பயணம் செய்துள்ளதை அங்கே குறிப்பிட்டு எதுவும் சொல்லவில்லை. கடந்த கால இந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று உரிமை குரல் எழுப்பது, போர்க்குரல் எழுப்புவது யார் என்று நாம் வரலாற்றை புரட்டுகிற போது, இந்த கச்சத்தீவை உண்மையாகவே மீட்டு மீனவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நெடிய சட்ட போராட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியின் சார்பிலே கழகம் எதிர்கட்சியாக இருக்கிற போது தொடங்கிய அந்த போராட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவினுடைய அரசு தமிழகத்திலே மலர்ந்த போதெல்லாம் வருவாய்த்துறையை அதிலே ஒரு வாதியாக இணைத்து அந்த சட்ட போராட்டத்தை அரசின் சார்பிலே முன்னெடுத்து இந்த கச்சத்தீவு பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று அக்கறை செலுத்தியவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அரசியல் ஆசானாக இருக்கிற நம் தமிழர்குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை வலிமையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடி வருகிறது. அதை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருவரும் தெய்வங்களிலே வழியிலே போராடி வருகிறார் என்பது இந்த தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு காலகட்டத்திலே அப்போதைய பாரத பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து அதற்கு அடிபணிய வைத்து மௌனமாக துணை போன அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் என்பதுதான் கச்சத்தீவனுடைய துரோக வரலாறு. ஆகவே தாரை வார்த்த தாங்களே தற்போது தானும் கேட்பதை போன்ற நிலையிலே தான் இருக்கிறது தங்களுடைய கோரிக்கையினுடைய வலிமை, தாங்கள் கோரிக்கை வைக்கனுடைய பாங்கு. ஆகவே இந்த இரட்டை வேடத்தை களைந்துவிட்டு கச்சத்தீவை நம்முடைய உரிமை என்ற முழக்கத்தை எப்போது முன்னெடுக்க போகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதுதான் நாட்டு மக்களுக்கு இன்னும் புரியவில்லை, இன்னும் தெரியவில்லை. அதனால்தான் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு கச்சத்தீவு உரிமை மீட்பு பிரச்சனையிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு கலைஞர் அவர்களும் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களும் இந்த இரட்டை நிலை எடுப்பதை ஒரு முடிவுரை எழுதிவிட்டு உண்மை நிலைக்கு அவர்கள் உரிமை போராட்டம் நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ற கேள்வியை புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களும் சட்டமன்றத்திலும் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போதும் முதலமைச்சராக இருக்கிற போதும் அம்மா அவர்கள் எழுப்பினார்கள். அவர்களை தொடர்ந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதும் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போதும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இன்றைக்கு இந்த உரிமை பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனையில இன்றைக்கு திமுக அரசுக்கு தகுதி இருக்கிறதா என்ற கேள்வியை தகுதியோடு கேட்டிருக்கிறார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே கச்சத்தீவு உரிமையை காவு கொடுத்தவர்களே காப்பாற்றுகின்ற நாடகத்தை இன்னும் எத்தனை காலம் நடத்துவார்கள், அதன் மூலம் மீனவர்களை ஏமாற்றுவார்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்திலே எடுத்துச் சொல்வதோடு கச்சத்தீவு பிரச்சனையிலே உண்மையான தீர்வு காண மீண்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே இருவரும் தெய்வங்களின் ஆசியோடு மக்களாட்சியை மலர்ந்து நாம் வெற்றி வாகை சூடுவதற்கு இந்த பௌர்ணமி திருநாளிலே தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக தென்னாட்டு மீனவர்கள் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று கேட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.